Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதே anbumani ramadoss அவர்களுடைய சண்டை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த சண்டை வந்து ஓஞ்சிய பாடு இல்லைங்க. அதே போல வந்து பார்த்தோம்னா நாளைக்கு ஜூலை இருபத்தி ஐந்து அன்னைக்கு வந்து பார்த்தோம்னா anbumani ramadoss அவர்கள் சுற்றுப்பயணம் செல்லிருக்காரு. சாரிங்க, மன்னிச்சிருங்க. அவர் வந்து அதாவது ராமதாஸ் ஐயா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா அன்புமணி அப்படின்னு தான் சொன்ன சொல்லியிருக்காரு. அதனால அன்புமணி அவர்கள் நடைப்பயணம் சுற்றுப்பயணம் செல்ல இருக்காரு. உரிமையை மீட்க தலைமுறையை காக்க அப்படின்னு சொல்லிட்டு நூறு நாள் சுற்றுப்பயணமா நாளைக்கு வந்து செல்லவிருந்த நிலையில பாமக கொடி கிடியை தூக்கி சுத்தனா அப்படின்னு வச்சுக்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணியை பார்த்து ராமதாஸ் ஐயா அவர்கள் ஒரு கண்டன குரல் எழுப்பியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அது ஏன் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், கடந்த சில நாட்களாகவே ரெண்டு பேருக்கும் வந்து முட்டல் மோதல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நிலையில அன்புமணி அவர்களை வந்து ராமதாஸ்ன்ற பேரை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தா கட்சி நிர்வாகி, அதாவது ராமதாஸ் ஐயாவோட ஆதரவாளர் கட்சி நிர்வாகிகளை அன்புமணி அவர்கள் நீக்குவார், அன்புமணி அவர்களுடைய கட்சி நிர்வாகிகளை ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து நீக்குவாங்க இப்படின்னு சொல்லிட்டு போட்டா போட்டியிலே வந்து இருந்தது. அதுக்கப்புறம் விழுப்புரத்தில் வந்து பார்த்தாங்க அப்படின்னா பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்திற்கு அன்புமணி அவர்கள் வந்து ஒரு திமுகவுக்கு எதிராக வந்து ஒரு போராட்டம் வந்து வச்சிருந்தாரு. அங்கேயும் வந்து பார்த்தோம்னா ஒரு மூணு எம்எல்ஏக்கள், பாலு வழக்கறிஞர் அவர்களை எல்லாமே சேர்த்து அந்த நாலு பேரையும் வந்து அடிப்படை உறுப்பினர்லேருந்து ராமதாஸ் அவர்கள் வந்து நீக்கினாங்க. இந்த நிலையில வந்து பார்த்தோம்னா இப்போ நாளைக்கு சுற்றுப்பயணம் செல்ல இருந்த நிலையில அதாவது பாமகவினுடைய கொடியோ சிம்பிளோ எதுவுமே வந்து அன்புமணி அவர்கள் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு வந்து சொல்றாரு. ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, நீ ஒன்லி வந்து செயல் தலைவர் தான், ஒன்லி செயல் மட்டும் போடணும், இது மாதிரிலாம் போயின்னு வந்துன்னு நடுவில் நடுவில் குறுக்காமர்கள்லாம் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்றாரு. இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அன்புமணி அவர்கள் சொன்னது போல ஐயாவுக்கு என்ன ஆச்சு, அதாவது சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டார்ல, ஐயா உங்களுக்கு புத்தி பேதலிச்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்க மகன் ஊரெல்லாம் வந்து சொல்றாப்புலையே அது உண்மையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து ஒரு மாதிரி வந்து ஆயிடுறாரு ராமதாஸ் ஐயா அவர்கள். அந்த ஒரு நிலைமை தான் இப்போ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதாவது பாமக வட்டாரங்கள்ல பேசுறாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். கட்சிக்காக அதாவது கட்சிக்காக வந்து ஒரு நூறு நாள் நடைப்பயணம் போறாரு, எலெக்ஷனும் வேற வந்துருச்சு, உரிமையை மீட்க தலைமுறையை காக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நடைப்பயணத்துல எல்லா பாட்டாளி சொந்தங்களையும் சந்திக்கணும் அப்படின்ற விதத்துல இந்த நூறு நாள் சுற்றுப்பயணம் வந்து மேற்கொள்ள இருக்காரு. இந்த நடைப்பயணம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம தேர்தலுக்கும் வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணியோட போட்ட கணக்கு தப்பாயிடுச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். இருந்தாலும் அன்புமணி அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வந்து விட்டுருக்காரு, சொன்னபடி நாளைக்கு வந்து நடைப்பயணம் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. நாளைக்கு நடைப்பயணம் நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஐயா அவர்கள் தேவையில்லாம கட்சியில் இருக்கிற யார் யாரையோ நீக்கின்னு இருக்காரு. அன்புமணின்ற அவருடைய அன்பு மகனை நீக்கினாலே இந்த பிரச்சனை தீந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு பாமக வட்டாரங்கள்ல பேசுறாங்க. இந்த பிரச்சனை இன்னும் எத்தனை நாள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நடைப்பயணம் நாளைக்கு போவாரா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.